கற்பனையில் ஊறி கவிபல தந்த கண்ணதாசன். கம்பனை கண்ணதாசன் கவிதையில் சொன்னதைப் போல் அன்புடன் பாட வந்தேன் இங்கே, உங்கள் ஆசிகள் கையொலியாய் பொங்க. கம்பன் கவிதைகளின் சாரம் அவையாவும் ரொம்ப எளிதாகச் சொல்லி சுவை தங்கும் கவிதந்தான் துள்ளி. தாய்லாந்து பெண்கள் தள தள அழகினை வாயூறும் சொல்லெடுத்து வந்து கவி வார்த்தெடுத்தான் நற்கவிதை சிந்து. நான் ஈ எனச் சொல்லி நறுமலர் நாடிடும் தேனீ இவன் என நின்று கவி தேனடை தந்தானே நன்று. கற்பனையில் ஊறி கவிபல தந்தபின்னே அர்த்தமுள்ள இந்து மதம் பாடி தமை அர்ப்பணித்தான் ஆன்மீகத்தை நாடி. சுடுகாட்டு எலும்பதனை சோதித்துப் பார்த்து த சாதி அடையாளம் கண்டதில்லை யாரும் என்று விடை சொன்ன பாட்டும் விண்ணேறும். அட்டனத்தி ஆதிமந்தி ஆக்கமுள்ள மாங்கனியாம் அழகழகாய் காப்பியங்களோடு தமிழ் ஆக்கி வைத்த முத்தையனை பாடு. நேற்று இன்று நாளை என நிற்கும் நற்பாட்டுகளை ஆர்க்கின்ற சொல் கொண்டு தந்தான் நம் அகந்தன்னில் ஆழ்தூரம் சென்றான். வட்டி கணக்கிடும் செட்டி குடிமகன் கொட்டி கொடுத்த தமிழ் பேழை கவி கேட்டு களைப்பாரும் சோலை. காற்று மழை ஆழியிலும் வேற்றுமொழி மோகத்திலும் சாகாது கண்ணதாசன் பாட்டும் அது சத்தியமாய் தமிழ்பாலை ஊட்டும். நான் கவிஞர் கி. கோவிந்தராசு, மலேசிய மண் கோலாலம்பூரில் கண்ணதாசன் விழாவில் நான் பாடிய கவிதை.